الله வர்களே மிக முக்கியமான ஒரு மார்க்க அடிப்படையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் இப்போது வரப்போகிற இரண்டு மூன்று நாட்களில் நாம் அடைய போகின்ற ஷாபான் பதினைஞ்சாவது நாள் ஷாபானுடைய பாதி இரவு பாதி உடைய இரவு பல மத்தியிலே அழைக்கப்படுகிறது அழைக்கப்படுகின்ற இந்த இரவு பல கருத்து வேறுபாடுகளுக்கு உள்ளாகி இருக்கிறது ஏனென்றால் இந்த லைலத்துல் பரா இரவில் பராத்து இரவிலே நோன்பு நொறுக்க வேண்டும் என்று சில மார்க்கறிஞர்கள் சொல்கிறார்கள் இரவு உணக்கத்திலே ஈடுபட வேண்டும் என்று சில மார்க்கறிஞர்கள் சொல்கிறார்கள் பள்ளிகளை அலங்கரித்து பள்ளிகளிலே நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து மக்கள் எல்லோரையும் பள்ளியின் பக்கம் அழைத்து வர வேண்டும் இந்த இரவிலே என்று சொல்கிறார்கள் இந்த இரவிலே மூன்று யாசினை போதி ஒவ்வொரு இடையிலே சில பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் இன்னும் பல விஷயங்களை செய்ய வேண்டும் என்று இந்த சமூகத்துடைய சில மார்க்கறிஞர்கள் மக்களுக்கு போதித்து வருகிறார்கள் உண்மையில் இதனுடைய உண்மை நிலவரம் என்னவென்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்களே நசாயி என்ற கருதத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது உஸ்ஸாமா இபு ஜெய் அப்திகல்லாஹ் அனுஹு அவர்கள் கூறுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ரசுல்லாஹ் சல்லல்லாஹ் வலிவு செல்லும் இடத்திலே கேட்கப்பட்டது யார் அல்லாஹ் லம் அரக்க தசூ முஷஹரன் மின் ஷுஹூரின் இமா தஸ் மின் ஷாபா ஷாபானிலே நீங்கள் நோன்பு நறுக்கக்கூடியதைப் போன்று வேர் எந்த மாதத்திலும் நான் நோன்பு நோற்பதை நான் பார்த்ததில்லையே

மேலும் இந்த மாதத்துடைய சிறப்பை பற்றி சொன்னார்கள் அவர்கள் பதிவு செய்கிறார்கள் ஆயிஷா அவர்கள் அறிவிப்பதாக அதிகமான நோன்பை இந்த மாதத்திலே நோற்பார்கள் இந்த மாதத்திலே நோன்பை வைக்கவில்லை என்று அல்லாவுடைய சூதர் சொல்லல்லா அலேவா செல்லமுடைய நிலையை கருதும் அளவிற்கு அல்லாவுடைய சூதர் நோன்பை விட்டும் சில காலங்கள் இருப்பார்கள் நோன்பு வைத்துக் கொண்டே இருப்பதை பார்க்கும் பொழுது இந்த காலத்திலே அதிகமான நோன்பு அல்லாவுடைய வைப்பவர்களை போன்று இருக்கிறது என்று பார்ப்பும் அளவிற்கு அல்லாவுடைய முகம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள் என்று ஆயிஷா ரஜி அல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் முஸ்லீமுடைய ரிவாயத்தில் இன்னும் அதிகமாக வருகிறது ஷாபானுடைய சில நாட்களை தவிர மற்ற எல்லா நாட்களிலும்

அல்லாவிற்கு இணை வைக்கக்கூடிய முஷ்ரிகளுக்கும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இருவரையும் தவிர உறவுகளை முறித்து சண்டைகளை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாவை கிணை வைக்கக்கூடிய சண்டை போடக்கூடிய சண்டை போட்டு பிரிந்திருக்கக்கூடிய இந்த இருவரை தவிர மற்ற எல்லோருக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமின் மன்னிப்பை வழங்குகிறார் என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லா வலைவு செல்லம் அவர்கள் அறிவிப்பதாக மாஜா என்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சகிஹான அறிவிப்பாக கண்ணியத்து கூறியவர்களே இவைதான் அல்லாவுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சல்லா அலி வசல்லம் அவர்கள் ஷாபானுடைய மாதத்தின் சிறப்பாக கூறியது அதாவது ஷாபானுடைய அதிகமான நாட்களில் அல்லாவுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சல்லாஹ் அலி வசல்லம் அவர்கள் நோன்பாளியாக இருப்பார்கள் குறிப்பாக ஷாபானுடைய அந்த பதினைந்தாவது இரவு

ஷவானுடைய பாதியை நீங்கள் அடைந்தால் நீங்கள் பகலிலே நோன்பாளியாக இருங்கள் இரவிலே அல்லாவி நின்று வணங்குங்கள் என்று அல்லாஹுடைய சுந்து சொல்லல்லாஹ வலிவர் செல்லும் கூறியதாக சில அறிவிப்புகளை சில மார்க்க அறிஞர்கள் சொல்லுகிறார்களே இந்த அறிவிப்பு புரிந்து கொள்ளுங்கள் இட்டுக்கட்ட கட்டப்பட்ட ஹதி துல் மொபோரன் இந்த அறிவிப்பு அல்லாஹுடைய துருதன் முகமது ரசுல்லாஹ் அல்லாஹ் ஒழிவர் செல்லும் அவர்கள் மீது அறிவிப்பு என்று மார்க்கறிஞர்கள் எழுதுகிறார்கள் இப்படிப்பட்ட அறிவிப்பே சகி அறிவிப்பு கிடையாது நீங்கள் பதினைந்தில் நீங்கள் இரவிலே நின்று வணங்குங்கள் என்று வரக்கூடிய அறிவிப்பு சில அதிசயாக மார்க்கறிஞர்கள் சொல்லுவது அல்லாஹ் அலுவலி ஒரு இரவிலே திடீரெனிகளாக ஒழித்து பார்க்கிறார்கள் இல்லை தேடி பார்த்தால் அசுல்லாம் பக்கையிலே உட்கார்ந்து இருக்கிறார்கள் உட்கார்ந்து இருக்கிறார்கள் ஆயிஷா ரதே அல்லாஹ் அனுஹா ஏன் அல்லாஹுடைய சூதர் இந்த இரவுல நீங்கள் உட்கார்ந்திருக்கிறீர் என்று கேட்ட பொழுது அல்லாஹுடைய சூதசுல் அல்லாஹ் செல்லும் கூறினார்களா அல்லாஹ் அபுல் ஆலமின் இந்த இரவில்தான் ஷாபானுடைய பதினஞ்சாவது இரவு அது இந்த இரவில்தான் அல்லாஹ் அபுல் ஆலமி இனிமேடைய முதல் வாணத்திற்கு வந்து அல்லாஹ் அதிகமான எண்ணிக்கை உடையவர்களுக்கு அல்லாஹ் பாவம் மன்னிப்பை வழங்குகிறார் எந்த அளவு என்றால் கல்பு கோத்திரத்தார்களுடைய வனி கல்பு அந்த கோத்திரத்தார்களுடைய ஆற்றுடைய எண்ணிக்கையை விட அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அதிகமான மன்னிப்பை இந்த இரவில்தான் தான் வழங்குகிறான் என்று அல்லாவுடைய சுதர் சொல்லாஹ் வலிவசலம் இந்த இரவிலே கபூருஸ்தானுக்கு சென்றார்கள் ஜன்னத்தில் பகுதிக்கு ஜியாரத்திற்கு சென்றார்கள் என்று சில மார்க்கறிஞர்கள் இந்த ஹதீத்தையும் ஆதாரமாக காட்டுகிறார்கள் இந்த ஹதீத்தும் எந்த கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த கிரந்தத்துடைய அறிஞரே இதில் என்று இது பலகீனமான அறிவிப்பு என்று பதிவு செய்கிறார்கள் அப்படி என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் கண்ணியரசுக்குரியவர்களே இன்று பல மார்க்க அறிஞர்கள் மார்க்கத்திலே ஆதாரம் இல்லாத அதாவது குரான் சுன்னா சகிஹாக ஆகப்பட்ட இந்த இரண்டையும் தவிர பலகீனமான அறிவிப்பை கொண்டு அறிவிப்பை கொண்டு மக்களுக்கு அமல் செய்வதற்கு ஏவுகிறார்கள் அவர்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ள வேண்டும் இதன் அடிப்படையில் அமல் செய்தால் நம்முடைய அமல்கள் அல்லாஹுடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவார் அல்லாவுடைய பதினைந்தாவது இரவிற்கு சிறப்பு இருப்பதாக சொன்னார்கள் சொன்னார்கள் தான் ஷாபானுடைய பதினைந்தாவது பாதி இரவில் அல்லாஹ் ரபுல் அலங்கில் அதிகமான எண்ணிக்கையுடைய மன்னிப்பு வழங்குகிறான் என்று ஆயிஷா நிர்வாகத்தின் அடிப்படையில் பதினைந்தாவது இரவிலே அல்லாஹ்

பதினஞ்சாவது இரவிலே மூன்று யாசி சூறாக்களை போதி ஒவ்வொரு யாசி சூராவுக்கும் இடையிலே சில துவாக்களை சில திக்ரிகளை செய்ய வேண்டும் என்று அல்லாவுடைய முகமது செல்ல சொன்னார்களா நீங்கள் அந்த இரவிலே கபுஸ்தானுக்கு சென்று ஜியானத்து செய்யுங்கள் என்று அல்லாவுடைய சனிஹான அறிவிப்பிலே கூறி இருக்கிறார்களா கண்ணியவர்கள் எங்கே இதற்குரிய ஆதாரத்தை நீங்கள் எடுக்கிறீர்கள் லைலசுல் வராஹா வராஹா இரவு என்று நீங்கள் பெயரை வைக்கிறீர்களே இந்த பெயரைக்கூட அல்லாஹ் உனீ சூதர் மஹமது நசுல்லாஹ் சொல்லாஹ வலிவசல்லனுடைய அதிகலோ குரானிலோ இந்த பெயரை கூட நீங்கள் பார்க்க முடியாது இப்படி இருக்கும் பொழுது அல்லாவுடைய தூதர் முகம்மது ரசூல்லா அவர்கள் அனுமதிக்காத அவர்கள் காட்டித்தராத ஒரு செயலை செய்தால் அது அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்படுமா அல்லாவுடைய தூதர் முகம்மது ரசூல்லா சொன்னார்கள்

அவர்கள் எது அவர்கள் இந்த இரவில் என்ன அமலை செய்தார்கள் இந்த ஜன்னத்து வக்கைக்கு அல்லா உழைத்து சொல்லலா அலிஸ்வலம் சென்றாக என்று அறிவு போரிகிறது இந்த அறிவிப்பை அல்லா உழைத்து சொல்லலா அலிஸ்வலம் எங்கேயாவது சரியான அறிவிப்பிலே கூறியிருக்கிறார்களா சஹாபாக்களை இந்த ஷாபானுடைய பதினைந்து நீங்கள் கபூருக்கு செல்லுங்கள் என்று சொன்னார்களா ஷாபானுடைய பதினைந்து அல்லா உழைத்து சொல்லலா அலிஸ்வல்லம் நீங்கள் குறிப்பாக இந்த நாளிலே நோன் போய்கள் என்று சொன்னார்களா அதிகமாக இந்த நாள் இந்த மாதத்திலே நோன் போய்ப்பது சிறப்பு ஒரு நாளை குறிப்பிட்டு நீங்கள் நோன் போய்க்க வேண்டும் என்றால் இந்த நாளிலே அதற்கு யார் அனுமதி கொடுத்திருக்க வேண்டும் அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்லா சொல்லா அலிவ செல்லம் அவங்க அனுமதி கொடுத்திருக்க வேண்டுமா இல்லையா இல்லை ஒருவர் சொல்லுகிறார் இல்லை இங்க ஆலிம் சொன்னார் பதினஞ்சாயிரம் ரூபாய் நோன்பு வைக்கணும் சொல்லி நோன்பு வைக்கிறதான்னு சொன்னா உங்க ஆலிம் அல்லாஹ் அல்லாவுடைய தூதர் சல்லா அலி சொல்லமுக்கு வைக்கிறீங்களா அல்லது அல்லாவுடைய உங்க ஆலிம் சட்டம் ஏற்றதற்கு உரிமை இருக்கு நீங்க சொல்ல வரீங்களா கண்ணியாச்சு கொஞ்சம் யோசித்து பாருங்கள் அல்லாஹுடைய தீன் தெளிவானது பகலும் வெளு இரவும் எப்படியோ அது போன்றுதான் அல்லாஹுடைய தீன் தெளிவாக ஆக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய தீனிலே அல்லாவுடைய தூதர் சொல்லுல்லா ஹலிவ செல்லம் எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்காத இந்த ஷாபானுடைய பதினஞ்சாவது இரவிலே கண்ணியப்படுத்தப்பட்ட சிறப்புப்படுத்தப்பட்ட இரவுதான் ஆனால் அல்லாவுடைய தூதர் சொல்லுல்லா ஹலிவ செல்லம் இந்த இரவிலே கண்ணியத்தை சிறப்பை சொல்லி இருக்கிறார்களே தவிர அல்லாவுடைய தூதர் இந்த இரவில் என்று வணங்கினார்களா குறிப்பாக இந்த இரவிலே நோன்பு வைத்தார்களா இந்த இரவிலே மூன்று யாசின் அது என்ன மூணு யாசின் கணக்கு யார் உங்களுக்கு இப்படி எல்லாம் மார்க்கத்தை பெறுவதற்கு அதிகாரம் கொடுத்தது கண்ணியத்து கூடியவர்கள் எந்த ஆளும் எந்த மார்க்கறிஞர் உங்களுக்கு இப்படி அனுமதி கொடுத்துக் கொண்டிருக்கிறார் அல்லாஹு குறிப்பிடாத எண்ணிக்கையை அல்லாவுடைய தூதர் குரானை இப்படி ஓதுங்கள் என்று குறிப்பிடாத எண்ணிக்கையை நீங்கள் கூறினால் அல்லாவின் மீது இட்டு கட்டுவதாக ஆகாதா அல்லாவுடைய தூதர் முகமது அவர்கள் மீது இட்டு கட்டுவதாக ஆகாதா கண்ணியத்து கூடியவர்களே மூன்று யாசினை ஓத வேண்டுமா மகிழவுக்கு பிறகு ஒவ்வொரு யாசினுக்கும் இடையில சில திக்கை செய்ய வேண்டுமா யாருடைய மார்க்கம் இது அல்லாவுடைய மார்க்கமா உங்கள் ஊருடைய ஆலிங் சார்புடைய மார்க்கமா அல்லாவுடைய மார்க்கமா உங்களுக்கு பயன் பயன்படுத்தக்கூடிய ஆளுங்களுடைய மார்க்கமா கேட்க வேண்டாம் உங்களுக்கு உங்களுக்கு சித்திக்க கூடிய அறிவு இல்லை இதை செய்கிற இதை செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள் என்றால் அல்லாஹ் இதை கூறி இருக்கின்றானா அல்லாவுடைய தூதர் முகமது ரசூ அல்லா சல்லா அலி வசல்லம் இப்படி மகிழ்வு தொழுகைக்கு பிறகு பள்ளிகளே மக்களை உட்காரச் சொல்லி சஹாபாக்களை உட்காரச் சொல்லி மூன்று யாசினை நீங்கள் ஓதும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ரசூல்லா சல்லா அலி வசல்லம் கட்டளை என்று தெளிவான அறிவிப்புகள் ஏதாவது வருகிறதா எதுவுமே இல்லை

நன்மை அது இல்லாத மற்ற எல்லா செயல்களும் தீமைதான் நன்மையாக கருதப்பட்டாலும் அது எல்லாம் வித ஆட்சிகள் எல்லாருடைய தூதர் சொன்னார்களா இல்லையா கருத்து வேறுபாடுகள் வரும் பொழுது கும்பி சுண்ணத்தி ஒருவர் சொல்கிறார் பராத்திரை நுண்முக்க கூடாது என்று ஒருவர் சொல்கிறார் நுண்முக்கலாம் என்று குரான் மோதலாம் என்று சொல்கிறார் தியானம் செய்யலாம் என்று சொல்கிறார் இது எல்லாம் நன்மைதான் இந்த நன்மையை கண்ணியமான இரவு ஒருவர் செய்யலாம் என்று சொல்கிறார் ஒருவர் சொல்கிறார் கண்ணியமான இரவாக இருந்தாலும் இந்த நன்மை அல்லாவுடைய சூழல் வழிகாட்டவில்லை என்று அப்படி என்றால் முஸ்லீமாக இருந்தார்

செயல்படுத்தி விது ஆக்கலை அல்லாஹ் சுத சொல்லா வருவசல வழிகாட்டாத இந்த விது ஆச்சுகளை விட்டெல்லாம் நீங்க வேண்டும் நீங்கவில்லை என்றால் நாளை மறுமையில் அல்லாஹ் அபுல அலமின் விசாரணை செய்வான் இந்த அமல்களை குறித்து அந்த அமலுக்கு அல்லாஹ் அல்லாஹு அபுல அலமிச்சில என்ன பதிலை கூறப் போகிறோம் என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டும் நன்மை என்றால் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய சுதரும் வழிகாட்டியதுதான் நன்மை தீமை என்றால் அல்லாஹு அல்லாஹுடைய சுதுரம் தடுத்தது தான் தீமை இதற்கிடையே சந்தேகமாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களை விட்டு ஒரு முஸ்லீம் விலகி கொள்ள வேண்டும் அல்லாஹ் அபுலா அலமின்